திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. அன்பு தந்தையே இறைவா, ஒவ்வொரு நாளும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ்ந்திடவும் நம்பிக்கையையும் தைரியத்தையும் பெற்று ஆத்துமாவில் ஆனந்தமடையவும் நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் செயல்பாடுகளும் இறைவனுக்கு ஏற்றவையாக அமைந்திடவும் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. கருணை தெய்வமே எம் அன்பு இறைவா, எமது பங்கு சமூகத்தை உமது நன்மைகளால் நிரப்பிட வேண்டுகிறோம். நாங்கள் மேற்கொள்ளும் நற்பணிகள் யாவும் தந்தையாம் கடவுளின் மாட்சிக்கு மகுடமாக திகழ்ந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. எம்மை படைத்து ஆளும் எம் அன்பு இறைவா, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் ஒழுக்கத்தை உயிரை காப்பது போல் கடைபிடித்து வாழ்ந்திடவும் ஞானமும் அறிவும் நிறைவாக பெற்று அமைதியையும் அன்பையும் பகிர்ந்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. வார்த்தையால் வானங்களை படைத்த எம் அன்பு இறைவா, நாங்கள் பேசும் வார்த்தைகள் கட்டவும் நடவும் வலுவூட்டவும் உயிர்ப்பிக்கவும் வல்லமை உள்ளதாக மாறும் வகையில் இறைவார்த்தையை கடைபிடித்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. நீதியின் தேவனே எம் அன்பு இறைவா, உம் மக்களாகிய நாங்கள் சுயநீதி களைந்து கடவுளின் நீதியை கடைபிடித்து வாழ்ந்திடவும் எமக்கு கொடுக்கப்பட்ட கொடைகளையும் வரங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தி இயேசுவை போன்று ஒடுக்கப்பட்டோருக்கு நல்வாழ்வு வழங்கி கடவுளின் நீதியை நிலைநாட்டும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.